அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. சாஃப்ட்வேரில் பிறந்த நேரம் ஆளுங்கிரக நிலைகளை வைத்து சரி செய்த பிறகு ஜாதகரின் கடந்த கால நிகழ்வுகள் ஜாதகத்துக்கு ஒத்து போனால்தான் அந்த ஜாதகம் அந்த ஜாதகத்துக்கு சரியானது என தீர்மானிக்கப்படுகிறது என்பது என என்பது கருத்து. அதை ஒட்டி சொல்லக்கூடும் பலன்கள் சரியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் சாஃப்ட்வேரில் பிறந்த நேரம் ஆளுங்கிரக நிலைகளை கொண்டு சரி செய்யும் போது ஏற்படும் பாவ தொடர்புகள், கிரக தொடர்புகள் மற்ற ஏதேனும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அந்த ஜாதகத்தை அனு அனுமானிக்க முடியுமா? அல்லது ஜாதகம் சரியானது என்று அறிய சாஃப்ட்வேரின் மூலம் வேறு ஏதேனும் வழிகள் உள்ளதா? நான் இத்தகைய கேள்வி எழுப்ப காரணம், எதிர்காலத்தில் சார ஜோதிடர்கள் மேலும் முன்னேற்றம் அடைந்து பலன்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக கூற வேண்டும் என்பதற்காக தான். இல்லையேல் பிறந்த நேரம் சரி செய்வதில் பிழைகள் ஏற்பட்டு பலன்கள் ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். இது ஆராய்ச்சிக்குட்பட்டது என்றாலும் முயற்சி செய்ய வேண்டியது நேரம் என தோன்றுகிறது அப்படின்னு ஒரு ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்டிருக்காரு. நம்முடைய சார ஜோதிடத்திலையும் ஒருத்தர் ரெண்டு மணி இருபது நிமிஷத்துக்கு பிறகுறாருன்னு வச்சுங்களேன், மிட் நைட்ல அவங்க மூணு மணி சொல்றாங்க அப்படின்னும் போது நாம என்னதான் ரூலிங் பிளானட் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணாலும் நாம வந்து அதை சரி பண்ண முடியாது. ஆனால் அதே அவங்க, சார் நான் ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே பிறந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் குழப்பமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த ரூலிங் பிளானட்ல வைத்து ரூலிங் பிளானட்ல லக்ன நிலையை வைத்து பிறந்த நேரத்தை சந்திர நிலையை செட் பண்ணிட்டு அப்புறம் ரூலிங் பிளானட்ல சந்திர நிலையை எடுத்து பிறந்த நேரத்தை லக்ன நிலையை கொண்டு போய் இந்த மாதிரி நம்ம ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை வச்சு நம்ம ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணி அந்த ஜாதகத்தை கொண்டாடலாம்னு வச்சுங்களேன். அதாவது ஆளுங்கிரகம் என்பது இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the tool. அதாவது ஜோதிடம் என்பது ஒரு அனுமானம் தான். திரும்பவும் சொல்றேன், ஜோதிடம் என்பது ஒரு அனுமானம் தான். நாம கணிக்கக்கூடிய ஜாதகத்துக்கு நூற்றுக்கு நூறு எல்லா ஜாதகத்துக்கும் நம்ம கரெக்டாக பலன் சொல்ல முடியாது. வெறும் ஆளுங்கிரகத்தை நம்பியிருந்தா ஆளுங்கிரகம் ஒன் ஆஃப் the tool. பலன்கள் சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணணும், அடுத்து ஆளுங்கிரகத்தில் ஆளுங்கிரகத்தில் நான் ட்ரிபிள் எஸ் எடுத்து பிறந்த நேரத்தில் லக்னத்துக்கு டபுள் எஸ் வைக்க சொல்லியிருப்பேன். இது வந்து ஜென்ரல் ரூல். சில நேரத்தில் ராசி அதிபதி கூட கொண்டு போய் நீங்க வைக்கலாம். நட்ச இப்போ சந்திரனுடைய ராசி அதிபதியோ சந்திரனுடைய நட்சத்திர அதிபதியோ கூட கொண்டு போய் அங்கே வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது கொடுத்த நேரத்துக்கு எதுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த ஆளுங்கிரகங்கிறது ஒன் ஆஃப் the ஒரு வழிகாட்டுதல். அதை நம்ம சாஃப்ட்வேர்லேயே இந்த நேரத்துக்கு இதுதான் இப்படிதான் வரும் அப்படின்னு நம்ம கொண்டாட முடியாது. அது வந்து சாஃப்ட்வேருங்கிறது முழுக்க முழுக்க ஒரு கணிதம். அதாவது ஒரு கத்தின்னு வச்சுக்கோங்க. அதை அந்த கத்தியை வந்து நம்ம காய்கறிக்கு நறுக்கவும் பயன்படுத்தலாம், அல்லது வேற எதனா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அந்த கத்திங்கிறது பயன்படுத்துகிற நபரை பொறுத்தது. அதனால இங்க வந்து நம்ம சாஃப்ட்வேர் மூலமாக நம்ம கொண்டாட முடியாது. இது வந்து எப்போதுமே இப்ப சமீப காலத்துல, அதாவது சமீப காலத்துல ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு பிறந்த எல்லாருக்குமே கிட்டத்தட்ட நேரம் சரியா தான் இருக்கு. அதாவது திரும்பவும் சொல்றேன் சார், நம்ம ஜோதிட சாஸ்திரம் என்பது இன்னும் முழுமையெல்லாம் பெறலை. ஒவ்வொரு எந்த துறையும் முழுமை பெறலை. அந்தந்த துறை காலத்துக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கு. அதுல நம்முடைய உயர்கணித சார ஜோதிடம் என்பது அதுவும் இன்னும் முழுமை பெறலை. அது ஒரு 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 கட்டத்தை நோக்கி ஒரு ஒரு ஓரளவுக்கு கணித்த ஜாதகத்துக்கு, அதாவது நம்ம பழைய முறைக்கு நம்ம முறைக்கு என்ன வேறு வேறுபாடு வேறுபாடுங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கங்க. பழைய முறையில இரண்டு மணி நேரத்துல பிறந்த அனைவருக்கும் ஒரே ஜாதகம் அப்படிங்கிற கான்செப்ட்ல போகுது. ஒண்ணு, மறுநாளும் அதே ஜாதகம் தான் வரும். கிட்டத்தட்ட அந்த மாசத்துல அந்த குறிப்பிட்ட நேரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஜாதகம் என்பது அது அறிவு அறிவியல் ரீதியா அது சாதகம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, விதிகளை விட விதிவிலக்குகள் ரொம்ப அதிகம். அது ரெண்டு விஷயம் பழைய முறையோட மைனஸ் பாயிண்ட். புதிய முறை நம்முடைய முறையோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, அனைவருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் ஒவ்வொரு நிமிடத்துக்கும் பலன்கள் மாறு மாறுபடக்கூடியது அப்படிங்கிறதால இதுல டைம் கரெக்ஷன் என்பது கொஞ்சம் முக்கியம்தான். இதுல ஒரு நிமிஷம் தப்பா போன போ போகும்போது எல்லா பாவத்துடைய பலன்களும் அப்படி அடிபட்டு போறதில்லை. இது வந்து ஜோதிடருடைய அதிர்ஷ்டமா இங்க இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஒரு ஜாதகத்துல பாவத்துடைய ஆரம்ப முனைகள் அனைத்தும் உங்களுக்கு பெரிய பெரிய கிரகமா, பெரிய அளவுக்கு தசா காலம் கொண்ட கிரகமா இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அதாவது சுக்கிரன், சனி, ராகு, இந்த மூணு, அதுக்கப்புறம் வந்து புதன், இந்த மாதிரி கிரகங்களே உங்களுக்கு பன்னெண்டு பாவத்துக்கு சப்ளாடா வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் நீங்க ரெண்டு நிமிஷம் இன்க்ரீஸ் பண்ணா கூட பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாறுதல் வராது. அதாவது சுக்கிரன், சனி, ராகு, புதன், இந்த மாதிரி கிரகங்கள், இந்த மாதிரி கிரகத்தோட நட்சத்திரம் உபநட்சத்திரத்திலே நிறைய கிரகங்கள் போற மாதிரியும், இந்த மாதிரி கிரகங்கள் இந்த நாலு கிரகமே உங்களுக்கு பாவமணிக்கு உபநட்சத்திரமா வந்துச்சுன்னா நீங்க ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அட்ஜஸ்ட் பண்ணாலும் கூட இந்த பாவ முனைகள் பெரிய அளவுக்கு மாறாது. நிறைய பிளானட் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல, சந்திரனுடைய நட்சத்திரத்துல, செவ்வாயோட நட்சத்திரத்துல, கேதுவோட நட்சத்திரத்துல, இதனுடைய உபநட்சத்திரத்துல அப்படி போகும்போது உங்களுக்கு இயற்கையாகவே என்ன ஆகுனா கொஞ்சம் ஒரு நிமிஷம் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ணியோ இல்லை டிக்ரீஸ் பண்ணியோ பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் வந்துடும். ஆனா இயற்கையாகவே பாவத்துடைய இன்னைக்கு எந்த ஜாதகம் எடுத்தாலும் இந்த இந்த தசா காலம் அதிகமா இருக்கிற பிளானட் தான் இயற்கையாகவே பாவ உபநட்சத்திரமா வரும். உதாரணத்துக்கு ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதுல பதிமூணு டிகிரி அப்படி பதிமூணு டிகிரி இருபது மினிட்ல சுக்கிரனுடைய பார்ட் மட்டும் ரெண்டு டிகிரி ஆயிடுது. ரெண்டு டிகிரி பதிமூணு மினிட் ஆயிடுது. அப்போ ஆறுல ஒரு பங்கு. சனியோட பார்ட்டு அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு டிகிரி ஆறு மினிட்டு.
அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய பிளானட்டோடைய இதுவே வந்து உங்களுக்கு இந்த நாலு பிளானட்டே உங்களுக்கு முக கிட்டத்தட்ட ஒரு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட அது எடுத்துரும் ஏரியாவை. அதனால நிறைய ஜாதகத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய கிரகங்கள் தான் உங்களுக்கு, அதாவது பெரிய அளவுக்கு தசா புத்தி கொண்ட தசாநாதனா கொண்ட கிரகம் தான் உங்களுக்கு பாவ முனைகளாக வரும். பன்னெண்டு பாவ முனைகளை மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பாவத்துக்கு இதுதான் வரும். இது எல்லா ஜாதகத்துக்கும் இது அப்படியே ரஃபாகவே எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிளானட்லேயே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஈவனாக தான் வரும். கேதுவோ அல்லது செவ்வாயோ சூரியனோ கிட்டத்தட்ட காமன் ஃபேக்ட், அது ப்ராபபிலிட்டின்னு பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் சப்ளாடுன்னு பார்க்கும்போது இந்த பிளானட் தான், அதாவது உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது நிறைய நாட்களில் உங்களுக்கு பெரிய பிளானட்டுடைய சப்ளாட்டில் தான் எல்லா பிளானட்லும் ரொம்ப நாள் இருக்கும். அதனால இயற்கையாகவே ஒரு நிமிஷம் முன்னையோ அல்லது பின்னையோ போகும்போது பெரிய அளவுக்கு மாறுதல் வந்து அந்த ஜாதகமே மாறுற மாதிரி அமைப்புலாம் இல்லை. ஓகேங்களா? அது நம்ம பலன் சொல்லும் போது அதை நம்ம சரி பண்ணிக்கலாம்.